கறிக்குழம்பு வைக்கும் போதெல்லாம் மூங்கில் இலையை பறிச்சு வச்சுக்கோங்க. விஷயம் ஒரே வியப்பு தான். பழைய காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாக்கள் வீட்டின் பின்புறத்தில் மூங்கில் செடி நட்டிருப்பது வெறும் நிழலுக்காக இல்லை, உடல் பலம், குறிப்பாக எலும்பு பலம் பெறவே இதுவே முக்கியமான காரணம். மூங்கில் இலைகளில் இருக்கும் சிலிக்கா, கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை எலும்புகளை உறுதியாக்கும் இயற்கை ஊட்டச்சத்துக்கள். நம்ம உடலில் வயது ஆக ஆக எலும்புகள் மெலிந்து போகும். குறிப்பாக பெண்களுக்கு பிரசவத்திற்கு பிறகு அல்லது 40 வயதுக்கு பிறகு இது அதிகம் காணப்படும். இதை சரி செய்ய எந்த கெமிக்கல் சப்ளிமெண்ட்டும் தேவையில்லை. வீட்டிலேயே இருக்கும் மூங்கில் இலைகள் போதும். அதை நம்ம சாப்பாட்டில் சேர்த்து கொண்டால் உடல் மெதுவாக வலிமையடையும். சிறந்த முறையாக இதை எடுத்துக்கொள்ள நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி கறி சமைக்கும் போது அதில் மூங்கில் இலைகள் சாறை சேர்த்து பண்ணினால் போதும். முதலில் சில மூங்கில் இலைகளை எடுத்து நன்றாக கழுவி மிக்சியில் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து அரைக்க வேண்டும். அதன் சாறை வடிகட்டி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை சாறை நாட்டுக்கோழி குழம்பில் ஊற்றி நன்றாக கொதிக்க விடுங்கள். அந்த குழம்பு சுவையாக மட்டுமல்ல, ஒரு இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்யும். இதில் இருக்கும் மூங்கில் இலை சாரம் எலும்புகளுக்கு தேவையான கனிமங்களை உடலுக்குள் சேர்க்கும். குறிப்பாக மூட்டு வலி, எலும்பு பலவீனம் மற்றும் கால்வலி போன்ற பிரச்சனைகள் கொண்டவர்களுக்கு இதுவே சிறந்த தீர்வு. வாரத்தில் 2 முறை சாப்பிட்டாலே போதும். 2 வாரங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டால் உடலுக்குள் ஒரு உற்சாகம் வரும். எலும்புகள் உறுதியடைந்து உடல் சுறுசுறுப்பாக மாறும். இதனால ஜிம்முக்கு போகாமலேயே இயற்கையாக உடல் பலம் பெற முடியும். மூங்கில் இலைகள் சுத்தமான இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்தும். அதனால் தோல் பிரச்சனைகள், முடி உதிர்வு, உடல் சோர்வு போன்றவை குறையும். ஒரு சாதாரண பச்சை இலை, ஆனால் அதன் வலிமை நம்ம உடலுக்கே பலம் தரும் மருந்து போல. இயற்கையின் சக்தியை நம்பினால் போதும், நம்ம உடல் தானாகவே வலிமை பெறும்.